வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பலாப்பழத்தில் அல்வா பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஜாம் மாதிரி இருக்கும். பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்சது. நம்ம செஞ்சு பார்ப்போம். வந்து கொஞ்சம் காயாக இனிப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் வந்து பொடி பொடியாக திருத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பழமாக இருந்ததுன்னா சும்மா ஒரு ரெண்டாக மூணாக பீஸாக அப்படியே பண்ணி போட்டால் கூட போதும். பலாப்பழத்தை வந்து நல்லா நறுக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நெய்யில் வதக்கிட்டு ஆற வச்சு அரைக்கணும். அரைச்சிட்டு அதை வந்து அடி கனமான பாத்திரத்தில் போட்டு நல்லா கிளறி நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கேற்ற அளவுக்கு வெல்லம் சேர்க்கலாம். பலாப்பழம் வந்து நல்லா இனிப்பாக இருந்ததுன்னா குறைவான வெல்லமே தேவைப்படும். அப்பப்போ நெய் சேர்த்து அடி பிடிக்காமல் கிளறணும். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் வார்ப்பு வச்சுருக்கேன், நெய் விடுறேன். பலாப்பழத்தை போட்டுடலாம். நெய்லேயே நல்லா பலாப்பழத்தை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம். பலாப்பழம் அப்படியே மணக்குது வாசனை. அப்படியே ஆற வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் மாற்றி கால் கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்கட்டும். வெல்லம் கரையிறதுக்குள்ளே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்த்துடாதீங்க, அப்படி மட்டும் அரைச்சி வெல்லத்தில் சேர்த்துருங்க. ஒரு தடவை அரைச்சிட்டோம், இன்னும் ரெண்டு தடவை அரைக்கிறதுக்கு இருக்குது. வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். பாகு பதம்லாம் தேவையில்லை. அரைச்சதை போட்டுடலாம். சிம்மிலேயே வச்சு கிளறுங்க. நல்லா கெட்டியாக கிளறி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வெளியில் இருந்தால் கூட நல்லா ஒரு பத்து நாளைக்கு தாங்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லாவே யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருந்தால் தான் வாயில் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேரளா டிஷ்ஷாக கேரளா அந்த வார்ப்புன்னு சொல்லக்கூடிய அந்த பாத்திரத்தில் பண்ணுறது ரொம்ப இது அனுபவமாக தான் இருக்குது.
இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னு சொன்னால் பலாப்பழ பாயசம் பண்ணலாம், பூர்ணமாக வச்சு கொழுக்கட்டை பண்ணலாம். பலாப்பழத்தை உள்ளே வச்சு அரிசி மாவால் ஒரு அடை மாதிரி, இலை அடை மாதிரி செய்வாங்க, அது மாதிரி செய்யலாம். சும்மாவே வந்து பசங்களுக்கு ஏதாவது தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்க கொடுக்கலாம். இதில் பாதாம், பிஸ்தா, முந்திரின்னு எது வேணால் போடலாம். பட் எதுவுமே போடாமல் வெறும் இந்த பலாப்பழ டேஸ்ட்டோட ஏலக்காய் மட்டும்தான் நான் போடுறேன். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். பலாப்பழம் வாசனை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நல்லா கெட்டியாக ஆற வரையும் கிளறினீங்கன்னா ஷெல்ஃப் லைஃபும் நல்லாயிருக்கும். இப்போ இப்போ நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கிளறினீங்கன்னா இன்னும் சூட்டில் இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும். கேரளாவில் எல்லார் வீட்லேயும் செஞ்சு வச்சுருப்பாங்க. யாராவது விருந்தாளி வந்தாங்கன்னா டக்குன்னு ஒரு பலாப்பழ பாயசம் பண்ணிடுவாங்க. நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். சிம்லேயே தான் கிளறணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நிறுத்திடலாம். பலாப்பழ ஜாம் ரெடி. பலாப்பழ ஜாம் ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். பலாப்பழத்தில் ஒரு வாசனை இருக்கும், அது சில பேருக்கு பிடிக்காது. பட் இந்த மாதிரி நீங்கள் வெல்லம் போட்டு ஜாம் பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். பசங்கள்லாமும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொலஸ்ட்ராலுக்கு கூட நல்லதுன்னு சமீபத்தில் பார்த்தேன். ஸோ எல்லோரும் விரும்பக்கூடிய இந்த பலாப்பழ ஜாமை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்தடுத்த பதிவில் இதை வச்சு நம்ம பாயசம் பண்ணுறது, வேறு ஏதாவது டிஷ்ஷஸ் பண்ணுறதை பார்ப்போம். Thank you.